உதவும் உள்ளம் கொண்ட கேப்டன் ரசிகர்களின் உதவும் உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். குழந்தைகள் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வம் என்ன சொல்லுது நீங்களே பாருங்க.
வணக்கம், என் பேரு அகிம்சா. நான் சென்னை தொடக்க பள்ளியில யூகேஜி படிக்கிறேன். எல்லாரும் நேற்று எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டீங்களா? எங்க ஸ்கூலும் எலெக்ஷனுக்கு பூத்தா தான் இருந்துச்சு. அதோட நிலைமையை கொஞ்சம் பாருங்க.
Media Trending Talk சார்பாக அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ரீசெண்டாக வந்து எலெக்ஷன் முடிஞ்சது. எலெக்ஷனில் போலிங் ஸ்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையில் முக்கியமான ஒரு பகுதி, அந்தந்த ஊரில் எங்கெங்கே ஓட்டு போகணும் எல்லாமே அவங்களே அலர்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ரொம்ப ப்ராப்பரான வேலை, கரெக்டாக ஒரு போலீஸ் பந்தோபஸ்து எல்லாமே போட்டு நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் வந்து இது எல்லாமே வந்து ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலில் பண்ணீங்க, பிரைவேட் ஸ்கூலில் ஏன் பண்ணல, கவர்மெண்ட் ஸ்கூலில் யாரும் கேட்க மாட்டாங்க அந்த ஒரு காரணத்தினாலயா இப்படி இப்போ நடந்த இந்த ஓட்டு? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலை போய் நீங்கள் போய் அந்த ஸ்கூலை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி பாருங்க, எப்படி இந்த ஸ்கூல் எப்படி ஆயிடுச்சு. அதாவது விவேக் சொல்ற காமெடி மாதிரி
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க அந்த ஸ்கூல? சாப்பிட்ட தட்டு, குடிச்ச தண்ணி, ஜூஸ் பாட்டில் அதாவது அங்கங்க அப்படி அப்படியே போட்டு போயிட்டு இருக்கீங்க. உங்க வீடா இருந்தா அப்படிதான் போடுவீங்களா? சின்ன குழந்தைங்க நாங்களே எங்க ஸ்கூல நீட்டா வச்சிருக்கோம். நீங்க தான் பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் தானே. அந்த சாப்பிட்ட மிச்சத்தை டஸ்ட்பின்ல போடுற பேசிக் அறிவு கூட உங்களுக்கு இல்ல. இப்பதான் எங்க ஸ்கூல்ல புது பில்டிங் கட்டி புது பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கோம். நீங்க வந்து செவுரு ஃபுல்லா நோட்டீஸ் ஒட்டி செவுரு எல்லாம் கருப்பு கருப்பா ஆக்கி வச்சிருக்கீங்க. எங்க எங்க புது கிளாஸ் ரூம்ல செல்ஃப் ஸ்லாப் எல்லாம் உடைச்சு போட்டு போயிருக்கீங்க. உங்களுக்கு தான் மனசாட்சியே இல்லையா? நீங்க பாத்துங்க உங்க வேலையை முடிச்சுட்டு போயிருவீங்க நல்லா. யாருங்க இதான் சரி பண்றது? மக்களே, ஓட்டு போடுறது மட்டும் உங்க உரிமை அல்ல. குழந்தைங்க படிக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல இதுதான் பண்ணலாமா? கேளுங்க நல்லா.
ஒரு தடவை போய் அந்த ஸ்கூலை வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஓட்டு போட்டு அந்த இடத்த விட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்க இருக்கிற இடத்துல எல்லாமே ஸ்கூல்ல ஸ்கவருக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல அங்க எப்படி வேணா அடிச்சுப்பாங்க, நிறைய காசு கலெக்ட் பண்றாங்க. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து அவங்களே ஏதாவது பண்ணி அந்த ஸ்கூலை வந்து ப்ராப்பரா கிளீனா மெயின்டைன் பண்ணா ஒன்று தான் அது வந்து ஒரு சுத்தமான இடமா இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்க இது மாதிரி எலெக்ஷன் டைம் எல்லாம் வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் ஓட்ட முடியுமோ ஓட்டு அந்த இடத்த நாஸ்தி பண்ணீங்கன்னா நாளைக்கு வர குழந்தைங்க அந்த வெறும் போஸ்டரை பார்த்து யார் யார் எலெக்ஷன்ல வந்து இவர் நிக்கிறாங்க இதெல்லாம் பார்த்து என்ன பண்ண போறாங்க? அரசு பள்ளி இன்னும் சிறந்து விளங்க முடியாம தவிக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணமா இருக்கலாம். யூஸ் பண்ணவங்க இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிருக்கலாம். இதுக்கு திரும்ப இந்த அழுக்கான இடத்தெல்லாம் யார் க்ளீன் பண்றது, பெயிண்டிங் யார் பண்றது, இது மாதிரி கொஸ்டின் நம்ம எவ்வளோ வேணா கேட்டே போயிருக்கலாம். இதுக்கு என்னதான் பதில்னு தெரிகிற வரைக்கும்.
என்னடா பாக்குற பண்ணி பயல புடிங்க சார் அவனை.
நன்றி, வணக்கம்.
வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிராண்டி, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
முடியாது.